வெல்கம் டு ஏபிசி லிட்டில் இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோனா ஃப்ரூட்ஸ் அதாவது பழங்கள் பழங்கள் பேர் தான் பார்க்க போறோம் நம்ம இங்கிலீஷ்லயும் பாப்போம் தமிழ்லயும் பாப்போம் பார்க்கலாமா ஆப்பிள் ஆப்பிள் குமலி பழம் எங்க தம்பி தான் இப்ப சொன்னான் பாமெக்ரனேட் மாந்தில பாளம் பொமீநேமே ஆரஞ்சு ஆரஞ்சு கமலா பழம் கமலா பழம் 바나나 바나나 바ரை பழம் ஆளை பழம் வாட்டர் மெலன் டாரூボスனி வாட்டர் மலன் ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி செம்பற்றுப் பழம் செம்பற்று செம்பு தான் ரெட் red color ஆனா ஸ்ட்ராபெரிக்கு செம்புற்று பழம் பப்பாயா பப்பாயா பப்பாளி

मास्क मेलन मक्त मेलन किरनी पड़म ग्रेपफ्रूट ग्रेपफ्रूट बबली मास गोवा गोवा गुया पड़म गुया पड़म

அது ஜாமூன் ஃப்ரூட் ஹர்ஷிக் நாவல் பழம் டிராகன் ஃப்ரூட் டைவன் ஃப்ரூட் துரியன் முள்நாரி ஜாக் ஃப்ரூட் மாதிரி இருக்கும் பலா பழம் ஸ்டார் ஃப்ரூட் விளிம்பி பழம் அத்திப்பழம் இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Thank you, bye bye, we'll see you all.